மாட்டுப்பட்டி எஸ்டேட் குட்டியார் டிவிஷனில் ஸ்ரீ சந்தனமாரியம்மன் ஸ்ரீ வரசக்தி விநாயகர் கோவில் திருவிழா மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் மே பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை வரை நடைபெறும் என்று உறுப்பினர்கள் தெரிவித்தனர். கடந்த பல ஆண்டுகளாக திருவிழா நடத்தப்பட்டு வருவதாகவும் மூன்று நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் முளைப்பாரி எடுத்தல், தீச்சட்டி எடுத்தல் உட்பட பல்வேறு சடங்குகளும் பூஜைகளும் நடைபெறும் என்றும் கோவில் கமிட்டி உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரசக்தி விநாயகர் ஸ்ரீ சந்தனமாரியம்மன் திருவிழா ஊர் பொதுமக்கள் எங்களுக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தோம். மூன்று யூனியன் சப் கமிட்டி ஒத்துழைப்பு கொடுத்தோம். பழைய காலத்து பெரிய மனுஷங்கள்லாம் இருந்தும் இப்போ இருக்கக்கூடியவங்களும் எங்களுக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி எங்களுக்கு கரெக்டாக ரெண்டு மணிக்கு அம்மன் எடுத்து ஊருக்குள்ளே பத்தாம் தேதி அம்மன் எடுத்து ஊருக்குள்ளே திருவிழா நடக்கும். நாளைக்கு பதினோராம் தேதி பொங்கல் வச்சு கெடா வெட்டி எல்லா காரியங்களும் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஆர்கெஸ்ட்ரா மதுரை அபிநயா வழங்கும் ஆர்கெஸ்ட்ரா இருக்குது. தேனி முனிசாமி அவர்களுடைய நையாண்டி மலமும் கரகாட்டமும் இருக்குது. மூணு நாள் திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும் என்று தெரிவி தெரியப்படுத்திக்கிறேன்.
பட்டி சந்தனமாரியம்மா நூற்றி முப்பத்தி நாலு வருஷமாக இந்த அம்மா இந்த இடத்துல இருக்காங்க. பழைய மாட்டுப்பட்டி டேம்லேருந்து அந்த அம்மா உருவாக்கி கொண்டு வந்தது. இந்த அம்மா சக்தி வந்த அம்மா. இந்த வர்ற இந்த அந்த அம்மாவே எல்லா மக்களும் வர்ற மக்கள் தரிசனம் பண்ணி போனால் நினைச்ச காரியம் வெற்றியாகும்.